மண்டலம் 5, 6 தனியார் மயமாக்கப்பட்டு 1/8/2025 முதல் தற்போது 122 நாட்களாக தொழிலாளர்கள், பெண் தூய்மை பணியாளர்கள் வேலை இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலிலே ஜெனவா, பாரதி, கீதா, வசந்தி ஆகிய 4 பெண் தொழிலாளர்கள் 13 நாட்களாக காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஜெனவா தோழர் இன்றைக்கு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனைக்கு சென்று இன்றைக்கு சிகிச்சை எடுக்க சென்றிருக்கிறார். அரசு மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார். இந்த பின்னணியிலே இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களை இன்றைக்கு உழைப்போர் உரிமைக்கு சார்பில் சந்தித்து இன்றைக்கு மனு அளித்திருக்கிறோம். அவரிடம் மாண்புமிகு முதல்வர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது வைத்த கோரிக்கைகளைத்தான் தற்போதும் அந்த கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம். பெண் தூய்மை பணியாளர்கள் 13 நாட்களாக காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மண்டலம் 4, 8, 7 தனியார் மயம் என்பது இன்றைக்கு இல்லை என்ற முடிவை எடுத்திருக்கிறார்கள் சென்னை மாநகராட்சி. அதிலும் குறிப்பாக மண்டலம் 4, 8 தனியார் மயத்துக்கு அனுப்புவதாக இருந்த முடிவு கூட நேற்றைய தினம் மாற்றி அமைப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த பின்னணியிலே முதல்வர் இந்த பிரச்சனையில் தலையிட்டு தீர்வு காண வேண்டும். இந்த கோரிக்கைகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அதற்கு தாங்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இன்றைக்கு மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அவரிடத்தில், கனிமொழி அவரிடத்தில் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருந்தோம். அவரும் இந்த கோரிக்கைகளை அரசிடம் எடுத்து சென்று இதற்குரிய தீர்வு பெறுவதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகளுக்கு தீர்வு கண்டு இந்த பெண் தொழிலாளருடைய உண்ணாநிலை போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என உழைப்போர் உரிமை இயக்கத்தின் சார்பில், எல்டியூசி ஏஐடியூசி சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.